பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு இப்போ எலுமிச்சம்பழ மாலை அல்லது எலுமிச்சம்பழ நேர்த்திக்கடன் செய்வதால் ஏற்படக்கூடிய அனுகூலங்கள், அதனுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடி தை மாதங்கள்ல பாத்தீங்கன்னா அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சார்த்துவது ஒரு முக்கியமான வழிபாடாகும். பொதுவான அம்மன் கோயில போனீங்கன்னா எலுமிச்சம்பழ மாலை சாத்துவதன் மூலம் அம்மனின் பக்தி கிடைக்கும், அருள் கிடைக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. எலுமிச்சை அம்மனினுடைய வெப்பமான திருமேனியை குளிர்விப்பதாக கருதப்படுகின்றது. எலுமிச்சை மாலை சாத்துவதற்கான காரணங்கள் என்னன்னா, அம்மனின் அருள் எளிதாக கிடைக்கும். அம்மனுக்கு உகந்த பழம் எலுமிச்சை பழம். அம்மன் ஒரு வெப்பமான தெய்வமாக கருதப்படுவதால் எலுமிச்சை மாலை சாத்துவதன் மூலம் அம்மனினுடைய வெப்பத்தை தணித்து அம்மனை குளிர வைக்கின்றோம். ஆக இதனால குடும்பத்தில் வரக்கூடிய துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் என்பது ஐதீகம். பில்லி சூன்யங்கள் பாதிப்பு இருந்தும் எலுமிச்சம்பழ மாலையை சாத்துவதன் மூலம் விடுபடலாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா புது கார் வாங்குறோம், டூ வீலர் வாங்குறோம், அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண முடிய போது பூஜையெல்லாம் போட்டுட்டு வீட்டில் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு வண்டியை அந்த எலுமிச்சம்பழத்தை க்ரஷ் பண்ணிட்டு வர்ற மாதிரி காமிப்பாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ராகு காலத்துல துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ சாரை பிழிஞ்சு விளக்கு போடுவதால் சீக்கிரம் திருமண பாக்கியம் கிட்டும், பிரச்சனைகள் தீராத பிரச்சனைகள் தீரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா இந்த பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி வரக்கூடிய நேரத்துல அந்த கார்லயே நீங்க ஒரு எலுமிச்சம்பழம் அம்மனுக்கிட்ட வேண்டிட்டு வைக்கலாம். இல்ல வீட்லயே கூட நீங்க நிறைய பேர் வரவேற்பறையில அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிருப்பாங்க. இல்லைன்னா வாரம் ஒரு நாள் பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், மிளகாய் இதெல்லாம் கோர்த்து முன்னால திருஷ்டி கழிப்பதற்காக கட்டி வைப்பார்கள். இதெல்லாமே இந்த பில்லி ஏவல் சூன்யம் இதெல்லாம் போக்குவதற்காக அம்மன் அருள் விரைவில் கிடைப்பதற்காக செய்யக்கூடிய வழிவகைகள். ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி எலுமிச்சை மாலை சாத்துவதன் மூலம் ராகு தோஷத்திலிருந்து விடுபடலாம்னு கூறுறாங்க. அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்துவது ஒரு விரதமாகவே சொல்லலாம். இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் அம்மனுடைய அருளும் ஆசியும் கிட்டும். தீய சக்திகளை விரட்டக்கூடிய சக்தி கொண்டதாக எலுமிச்சம்பழம் இருக்கும். அம்பிகையின் அம்சம் எலுமிச்சம்பழத்தில் இருக்கிறதால் நிறைய இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனாலதான் நீங்க எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா அந்த சிட் அவுட்டு இல்ல ரிசப்ஷன் ஹாலு ஒரு எலுமிச்சம்பழத்தை அது வாடாம இருக்கிறதுக்காக ஒரு தண்ணீர் பிளாஸ்டிக் இல்லைன்னா கண்ணாடி பாட்டில போட்டு இரு குவளையில போட்டு அந்த அப்படியே மிதக்க வச்சிருப்பாங்க. அப்படி எலுமிச்சம்பழத்தை வச்சிருக்கும் போது 10 நாள் ஆனா கூட அது வாட்டம் வராது. ஆக இந்த வெள்ளி, ஏவல், சோனியம் இதுல எல்லாம் நம்மளை பாதுகாப்பதற்கு அந்த எலுமிச்சம் பழம் உதவுது. மனதின் உட்பகுதியை கடவுளுக்கு காட்ட வேண்டும். மாயை, பேராசை, காமம் மற்றும் கோபம் ஆகியவற்றை கடவுளுக்கு முன்பாக வெளியே எறிய வேண்டும். அதனாலதான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதை திருப்பி அதுல எண்ணெய் ஊற்றி துர்க்கைக்கு விளக்கேற்றுவாங்க. தூய மனதோடு எலுமிச்சையினுடைய வெள்ளைத்தூள் தூய மனதையும், உள்ளே இருக்கும் எலுமிச்சையின் பச்சை விதைகள் மாயையும் குறிக்கும். எலுமிச்சை மாலை சாத்தும் போது என்ன செய்யணும்னா, கூடிய வரைக்கும் ஒரே யூனிஃபார்ம் சைஸ்ல இருக்கிற மாதிரி, மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி நல்ல மஞ்சள் கலர்ல உள்ள எலுமிச்சை பழங்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் தண்ணீர்ல போட்டு கொஞ்சம் பன்னீரை ஊற்றி அந்த தண்ணீர்ல அதை சுத்தம் செய்து அதுக்கப்புறம் பயன்படுத்தணும். இந்த மாதிரி பண்ணும்போது அம்பிகையினுடைய அம்சம் அந்த எலுமிச்சம்பழத்தில் நிறைந்து இருப்பதாக கருதப்படுகின்றது. இந்த சுத்தமான பன்னீர் தண்ணீரால கழுவுன எலுமிச்சம்பழத்தை சுத்தம் செய்து ஒரு நூலோ இல்லை கயிறோ பயன்படுத்தாம வாழை நார் இருந்ததுன்னா பயன்படுத்திக்கினா நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த நூலில் நல்ல மஞ்சள் தோய்த்து அதில் வச்சு ஊசி மூலமாக, இந்த முப்பட்டை ஊசி சின்னதாக சொல்ற பாருங்க, சின்ன ஊசியில கோக்கர் கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் பெரிய ஊசியா இருக்கும். அதில் போட்டு இது பண்ணோம்னா வேண்டிட்டோம் அப்படின்னம்னா நீண்ட நீண்ட நாட்களாக தடைப்பட்ட செயல்கள் விரைவிலே நிறைவேறும். இன்னும் நிறைய பேர் அந்த எலுமிச்சம்பழ மாலைக்கு பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. எலுமிச்சை மாலையை கோர்க்கும் போது உடலும் மனமும் தூய்மையுடன் ஒரே அளவில் நம்ம ஈடுபட வேண்டும் என்பதற்காக தான் ஒரே மாதிரியான எலுமிச்சம்பழத்தை நம்ம இது பண்றோம். எலுமிச்சையில விளக்கு போடுறது நோய்களால் அதிகம் அவஸ்தைப்படுறவர்கள் விரைவிலே குணமாக வேண்டும். ராகு காலத்துல போடும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி திருமண பாக்கியத்தை தரும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போடக்கூடியது சில தனிப்பட்ட வேண்டுதலுக்காகவும் 2 எலுமிச்சம்பழ விளக்கேற்றி அம்மனை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டோம்னா எல்லா விஷயங்களிலும் நமக்கு வெற்றியை அம்மன் தந்தருள்வார். ஆக எலுமிச்சை முக்கியமான ஒரு கனியாகும். ஆக இந்த எலுமிச்சை கனி, அந்த எலுமிச்சை வந்து என்றென்றும் எல்லா சாமிக்கும் நம்ம வந்து உபயோகப்படுத்திட்டே இருக்கோம். ஆக இது இப்ப வந்து இந்த சில இது மூலமா நம்மளை ஆகர்ஷணம் பண்றாங்க, வசீகரம் பண்றாங்க, நம்முடைய மனதை கெடுக்கின்றார்கள் அப்படின்னாங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து மெயின் வந்து நாங்க சொல்றதே, அந்த அவங்க வந்து வீட்லேயோ கைப்பையிலையோ ஒரு எலுமிச்சம்பழம் வைத்துக் கொண்டார்கள். வெளியில வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு போயிட்டு இருங்க, உங்களுக்கு துணையை புரிவார். அதே மாதிரி கொஞ்சம் கல்லுப்பு, அதுவும் வந்து ஒரு சின்ன பேக்கெட் பண்ணி உங்க பேக்கெட்ல அல்லது இதுல வச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். ஆக எலுமிச்சம்பழ மாலையை பிரதி வாரம் அல்லது ஒரு மாதம் ஒரு முறையாவது நீங்க வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு அணிவித்து உங்களுடைய மனபாரங்களை போக்கி பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.